நைட் எங்கே தங்குவோன்ற ஐடியா யாருக்குமே கிடையாது. எங்கே சாப்பாடு கிடைக்குன்ற ஐடியா யாருக்குமே கிடையாது. ஒரே ஒரு எண்ணம், எல்லாருக்கும் தளபதியை பார்க்கணும், தவெகவுக்கு ஆதரவு தெரிவிக்கணுன்ற ஒரே எண்ணத்தில் இன்னைக்கு வந்திருக்காங்க. ஒரு ஃபீல்டில் உச்சபட்சத்தில் இருக்கும்போது அதை விட்டுட்டு வர்றதுக்கு யாருக்குமே மனசு வராது. மலையை பார்த்து ஏதோ ஏதோ குறைக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்கேன். நேற்று ஒன்று தோணும், நாளைக்கு ஒன்று பேசுவார், நாளான்னைக்கு ஒன்று பேசுவார், நாளைக்கே வந்துட்டு அவர் என் தம்பி தான் அப்படின்னு சொன்னாலும் எந்த ஒரு ஆச்சரியப்படுறது விஷயம். நீங்கள் என்ன தான் நரேட்டிவ் செட் பண்ணாலும், நீங்கள் என்ன தான் வந்து இங்கே ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டீமை வச்சு ஒரு சர்வே எடுத்து அதை வந்து ப்ரபகண்டா பண்ணாலும், இல்லை நெகட்டிவான நீங்கள் இம்பேக்ட் கிரியேட் பண்ணணும்னு நினச்சாலும், இங்கே மக்கள் ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை வந்து மாற்றவே முடியாது, யாராலையும் மாற்ற முடியாது. லோடு வண்டியில் ஒரு குப்பைகளை ஏற்றுற மாதிரி மக்களை ஏற்றி கொண்டு போய் அவங்களுக்கு அந்த 100 200 கொடுக்காம கொண்டு போய் ஏமாற்றி விட்டு வர வேலையை தான் இந்த கட்சிகள் செய்யுது. இன்னைக்கு காசே கொடுத்தாலும் இந்த மாதிரி ஒரு அன்பையும் இந்த ஒரு கூட்டத்தையும் எந்த கட்சியாலும் கூட்ட முடியாது, தவெகவை தவிர.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. எப்பயுமே வந்து ஸ்டூடியோக்குள்ள தான் பேசுவோம், இன்னைக்கு களத்துல நின்று பேசுறோம். எப்படி இருக்கு ஃபீலிங்ஸ்?
ஃபீலிங்ஸ் ஆக்சுவலாக காலையிலேருந்தே இங்கே தான் இருக்கோம். நம்ம டீம் வந்து ஒரு வாரமாக இங்கே தான் இருக்காங்க. அண்ட் then நிறைய விஷயங்கள் நம்ம சப்போர்ட்டிவாக பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையிலேருந்து பரபரப்பாக அந்த கம்பம் நடுற வேலை, நாளைக்கு மாநாடு. ஆனால் இன்றைக்கே மாநாடு மாதிரி தான் இருக்குது. இவ்வளோ க்ரௌடு நீங்களே பார்க்குறீங்க, ஸோ உங்களுக்கே தெரியும். அண்ட் then கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ பேரும் ரொம்ப ஆர்வமாக நிறைய தூரத்துலேருந்து வந்திருக்காங்க. நைட் எங்கே தங்குவோன்ற ஐடியா யாருக்குமே கிடையாது. எங்கே சாப்பாடு கிடைக்குன்ற ஐடியா எது யாருக்குமே கிடையாது. ஒரே ஒரு எண்ணம், எல்லாருக்கும் தளபதியை பார்க்கணும், தவெகவுக்கு ஆதரவு தெரிவிக்கணுன்ற ஒரே எண்ணத்தில் இன்றைக்கி வந்திருக்காங்க.
இப்போ மாநாடு அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நிறைய விஷயங்கள், தளபதியை பற்றி நிறைய பேச்சுக்கள். யாருப்பா இவர் ஆரம்பத்துலேருந்து சொல்லக்கூடிய ஒரே கேள்வி, நடிகன் வந்து என்ன பண்ண போறான், நடிகன் வந்து நாட்டுக்கு என்ன பண்ண போறான், இந்த விஷயங்கள் எல்லா இடங்களுமே யார் பேசினாலும் பேசுறாங்க. அதை நீங்கள் மறுபடியும் எப்படி பார்க்குறீங்க? களத்துல இருந்து அதுக்கு ஒரு பதில் கொடுங்க.
சரி, நம்ம நிறைய முறை அதை பற்றி பேசியிருக்கோம். இந்த கூத்தாடி கூத்தாடி அப்படின்ற ஒரு சிறுமப்படுத்துகிற ஒரு விஷயம் இருக்குது. அதை வந்து நம்ம ஆரம்பத்துலேருந்தே அவரே சொல்லிட்டாரு, தளபதியே வந்து அன்றைக்கே சொல்லிட்டாரு, கூத்தாடின்றது ஒரு தொழில் தானே, அது என்ன கெட்ட வார்த்தையா இல்லை தகாத வார்த்தையா இல்லை தப்பான ஒரு தொழிலா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஸோ ஒரு இன்ஜினியர் அரசியலுக்கு வந்தால் என்ன இன்ஜினியர்லாம் அரசியலுக்கு வரலாமான்னு கேட்க போகிறோமா? கிடையாது. எல்லோருக்கும் ப்ரொஃபஷனலாக ஒரு ஒரு ப்ரொஃபஷன் இருக்கும். அந்த மாதிரி இவருக்கு ஒரு ப்ரொஃபஷன் இருக்குது. எல்லாருக்கும் பேஷன் ஒன்று இருக்கும். இப்போ அஜித் சாரும் இதே ஃபீல்டில் இருக்காரு, அவர் ஏன் கார் ரேஸ் ஓட்ட போறாருன்னு யாராவது கேட்குறோமா? கிடையாது. அவருடைய பேஷன் அவர் போறாரு, இவர் மக்களுக்காக செய்யணும்னு நினைச்சு வர்றாரு, அதுக்கான ஒரு பேஷனாக இதை தேர்ந்தெடுத்துருக்காரு. மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு விரும்புறாரு. இது இன்னைக்கு நேற்று ஏதோ ஒரு முடிவு பண்ணி அவர் வந்ததில்லை, ரொம்ப வருஷமா அவர் மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கிறது தான். சரியான தருணம் பார்த்து தான் இன்னைக்கு வந்து அரசியலில் உள்ள இறங்கியிருக்காரு. அந்த மக்கள் தோழர்கள், தவெகவுடைய தோழர்களை அவர் வந்து எப்பவுமே சொல்றது, நீங்கள் இல்லைன்னா நான் என்னப்பா ஆவேன் அப்படின்னு அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் இது எல்லாமே அவரை வந்து எலிவேட் பண்ணியிருக்கு. நம்ம என்ன ரிஸ்க் வேணாலும் எடுக்கலாம். ஏன்னா ஒரு ஃபீல்டில் உச்சபட்சத்தில் இருக்கும்போது அதை விட்டுட்டு வர்றதுக்கு யாருக்குமே மனசு வராது. நானும் ஒரு 8 வருஷமாக பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட் ஆனால் என்னால் என்னோட ப்ரொஃபஷனலை விட்டுட்டு என்னால் வந்து பண்ண முடியாது. ஏன்னா என்னுடைய ரிஸ்க்கு, என் ஃப்யூச்சர் என்ன ஆகும், இருக்கிற கடன் என்ன பண்ணுவோம், இதெல்லாம் யோசனை இருக்கும். பட் ஆனால் இவ்வளோ பெரிய உச்சத்தில் இருக்கும்போது அதை விட்டுட்டு வர தைரியம் இந்த மக்கள் மேலே இருக்கக்கூடிய அன்புனால வர்றது. ஸோ அதை கொச்சப்படுத்தணும்னு நினச்சாங்கன்னா எப்படி வேணாலும் பண்ணலாம்.
ஸோ மலையை பார்த்து ஏதோ ஏதோ குறைக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்கேன். ஸ்டாப் அந்த நெகட்டிவிட்டியை வந்து இக்னோர் பண்ணிட்டு நம்ம பாசிட்டிவிட்டி நோக்கி போகலாம் அப்படின்னு தளபதி சொல்லியிருக்காரு. அதை தான் நம்ம வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சூப்பர். இது இன்னொரு விஷயம். இப்போ சமீபத்தில் சீமான் அவர்கள் தளபதி தளபதின்னு கத்துறது என் காதில் தலைவலி தலைவலி விழுகுதுன்னு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. ஸோ ஒருத்தர் அதுக்கு பதில் கொடுத்திருந்தாரு, அது தலைவலி கிடையாது, எங்களோட தலை விதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. நீங்கள் அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
இல்லை, ஆக்சுவலாக அண்ணனுடைய நிலைப்பாடுகள் ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒன்று தோணும், நாளைக்கு ஒன்று பேசுவார், நாளான்னைக்கு ஒன்று பேசுவார். நாளைக்கே வந்துட்டு அவர் என் தம்பி தான் அப்படின்னு சொன்னாலும் எந்த ஒரு ஆச்சரியப்படுறது விஷயமும் இல்லை. நம்ம அதை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவரோட நிலைப்பாடுகள் ஒரு ஒரு சின்ன சின்ன சந்திப்புகளில் மாறுது, சில தலைவர்களை பார்த்துட்டு வந்தால் மாறுது அப்படின்னும் போது அவருடைய உள்நோக்கம் வெளிப்படையாக எல்லாருக்குமே தெரியுது. ஸோ அவரை விமர்சனம் பண்ணி நம்ம அதை அவருக்கு கீழே போக வேணாம் அப்படின்னு யோசிக்கிறேன். ஏன் அப்படின்னா ஒரு மூன்றாம் தர சோசியல் மீடியாவில் ஃபேக் ஐடி வச்சுக்கிட்டு விமர்சிக்கக்கூடிய சில வார்த்தைகளை எடுத்துகிட்டு ஒரு தலைவர் மேடையில் பேசுறாருன்னா அவர் தலைவராக நம்ம ஏற்றுக்க தேவையில்லை. ஒரு மூன்றாம் தர பேச்சாளராக அவரை நம்ம பார்த்துட்டு கடந்து போகலாம். Vijay அண்ணாவும் இது வரைக்கும் அவர் எந்த ரியாக்டும் பண்ணலை, எதிர்வினையும் மாற்றலை, அது தேவையில்லை. ஏன்னா நம்ம ஆட்சியில் இருக்கிறவங்கள கேள்வி கேட்டு இன்னைக்கு நல்ல ஆட்சி கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த 15 வருஷமா அவரும் பண்ணிக்கிட்டு இருக்காரு, போராடிக்கிட்டு இருக்காருன்னா வெற்றி பெறதுக்கான எந்த முயற்சியும் அவர் எடுக்கல. ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க தான் அந்த ஜெயிக்கிறதுக்கு போகிறதுக்கான எல்லா வழிகளையும் தேடி போவாங்களே தவிர இந்த மாதிரி விமர்சனங்களுக்கு பதில் கொடுத்துட்டு இருந்தோம். நம்ம வந்து இலக்கை நோக்கி போகணும் அப்படின்னா விமர்சனங்கள் நோக்கி போனால் இலக்கை நோக்கி போக முடியாது.
கண்டிப்பாக.
நம்ம அந்த வழியை நோக்கி தான் போகணுமே தவிர விமர்சனங்களை கடந்து போகிறது தான் நல்லது. சீமானனுக்கும் இதான் சொல்கிறேன், அவர் மதிப்பு மரியாதை இருக்குது. ஆனால் இந்த இடத்துல அவர் வந்து அவர் தரத்தை அவரே குழைச்சிக்கினார் தான் நான் நினைக்கிறேன்.
சூப்பர். ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போதான் அரசியல் கட்சி தொடங்க போகிறோம், அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டோம், அரசியல் கட்சி பேர் வச்சாச்சு, அரசியல் கட்சிக்கு கொடி வந்துருச்சு, சின்னம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு 2 வருடங்கள் தான் ஆகுது தமிழக வெற்றி கழகம். ஏன் எல்லா கட்சியினரும் Vijay, இப்போ ஒரு விஷயம் பேசினா அதில் வந்து தளபதி Vijay இல்லாமல் இல்லை, ஒரு வதந்தி வந்ததுன்னா தளபதி Vijay இல்லாமல் இல்லை, ஒரு பிரச்சனை வந்ததுன்னா தளபதி Vijay இல்லாமல் இல்லை, என்ன காரணம்?
அரசியல் சூழலில் தளபதி அவர்களே சொன்ன ஒரு விஷயத்தை நான் கோட் பண்ணணும்னு நினைக்கிறேன். 1967, 77 இங்கே நடந்த வரலாறு இப்போ திரும்புகிறது அப்படின்னு சொல்கிறாரு. முக்கியமாக ஆட்சியாளர்களை அகற்றிட்டு புதிதாக ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான் 67, 77 நடந்தது. அதற்கான சாத்தியக்கூறுகள் மக்கள்கிட்ட எழுச்சியாக இன்னைக்கு எழுந்திருக்கு. அந்த ஒரு சாத்தியக்கூறை அவர் சொல்கிறாரு. அதற்கு நாம் உண்மையாக இருக்கணும், டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும் அப்படின்றத Vijay அண்ணா குறிப்பிட்டு சொல்கிறாரு. அது இங்கே நடக்கும் அப்படின்றத எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஏன்னா மக்கள் நம்ம நீங்கள் என்ன தான் நரேட்டிவ் செட் பண்ணாலும், நீங்கள் என்ன தான் வந்து இங்கே ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டீமை வச்சு ஒரு சர்வே எடுத்து அதை வந்து ப்ரபகண்டா பண்ணாலும், இல்லை நெகட்டிவான நீங்கள் இம்பேக்டை க்ரியேட் பண்ணணும்னு நினச்சாலும், இங்கே மக்கள் ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை வந்து மாற்றவே முடியாது, யாராலையும் மாற்ற முடியாது. இது பல வரலாற்று சம்பவங்கள், பல தேர்தல் முடிவுகள் நம்மளுக்கு சொல்லுது. இங்கேயும் அது நடக்கும் அப்படின்றது எல்லா கட்சிகளும் தெரிஞ்சிருச்சு. அதனால தான் இவ்வளோ பதறல்கள், கதறல்கள். கண்டிப்பாக இந்த 2026ன்றது மிகப்பெரிய ஒரு மாற்றமாக தமிழ்நாட்டு மக்களுக்கே அமைய போகுதுன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
ஸோ பிரம்மாண்டமாக இருக்குது. இங்கே பார்க்கும்போதே வந்துட்டு என்னடா நடக்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. ஸோ மக்கள் எப்படி ஃபீல் பண்ணுறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, மக்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. சரி, இந்த மாதிரி குடும்பம் குடும்பமாக ஒரு மாநாட்டு நடக்கிற இடத்துக்கு மாநாட்டு அன்றைக்கே இவங்க கூட்டம் கூட்டினா தான் உண்டு. மற்ற கட்சிகள் காசு கொடுத்து கூட்டிகிட்டு வரணும். இங்கே வந்து சொந்த காசை செலவு பண்ணி 2 நாளைக்கு முன்னாடி இங்கே மாநாட்டு திடலுக்கு வந்து இங்கே பார்த்துட்டு போகணுன்ற அவசியம் இல்லை. சிலர் குடும்பமாக வந்துட்டு ஏங்க இவ்வளோ நாளுக்கு முன்னாடி வரீங்க, மாநாட்டு அன்றைக்கி வரலாம்ல அப்படின்னா, எங்களுக்கு திருவிழா இருக்குது, எனக்கு லீவ் கிடைக்கல, அதனால் எனக்கு ஒரு வீக்கெண்ட் இருக்குது, நான் அந்த வீக்கெண்டில் வந்துட்டு இந்த இடத்த பார்த்துட்டு போனாலும் நான் தளபதியை பார்த்துட்டு போன மாதிரி ஒரு ஃபீல் ஆகும், அந்த ஒரு வைப் கிடைக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா? அதனால் வந்து போகிறாங்க. ஸோ மக்கள் மனதில் இதை யாரும் புகுத்த முடியாது. இன்றைக்கி மற்ற கட்சிகள் 100 200 கொடுக்குறேன்னு சொல்லி லோடு வண்டியில் ஒரு குப்பைகளை ஏற்றுற மாதிரி மக்களை ஏற்றி கொண்டு போய் அவங்களுக்கு அந்த 100 200 கொடுக்காம கொண்டு போய் ஏமாற்றி விட்டு வர வேலையை தான் இந்த கட்சிகள் செய்யுது. இன்றைக்கி காசே கொடுத்தாலும் இந்த மாதிரி ஒரு அன்பையும் இந்த ஒரு கூட்டத்தையும் எந்த கட்சியாலும் கூட்ட முடியாது, தவெகவை தவிர.
அதான் சொல்லுவாங்களே, Vijay என்னை பிடிச்சிட்டாரு, மக்கள் மனசுல இடம் பிடிச்சிட்டாரு.
பிடிச்சிட்டாரு. அதுலேயே ஏஜ் கேட்டகரி வைஸ் நீங்கள் வந்து இப்படி தான் அப்படின்னு சொல்ல முடியாது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசான பெரியவங்க வரைக்கும் ஆண்கள் பெண்கள் எல்லாரும் இன்றைக்கி வந்து விரும்பி ஒரு இடத்துக்கு வாக்களிக்கணும் அப்படின்னா 2026 தவெகவுக்கு தான் இருக்கும்.